1000 ருபீஸில் aari blouse எப்படி பண்ணணும்னு பார்த்தோம். 1500க்கு எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1500க்கு aari blouse எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன் வாங்க. 1500க்கு aari blouse போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முக்கால் இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்டர் பிளான் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஹெவியாக பார்டர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்லீவ்லையும் ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்டரை அப்படியே நீங்கள் போட்டுட்டு அங்கங்கே ஒரு குட்டி குட்டியாக சுகர் பீட்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். இல்லை பார்டர்ஸ் வந்து முக்கால் இன்ச்சு அரை இன்ச்சு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிசைனை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு லைன் மாதிரியோ இல்லை ஒரு கிராஸ்டு செக்கோ ஒரு சிம்பிளாக போட்டு முடிக்கணும். ஆகையால் நான் சொல்ல வருவது என்னவென்றால், நீங்கள் 1500க்கு நீங்கள் aari blouse போட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இன்ச்சுக்கு ஹெவியாக பார்டர்ஸ் போட்டு அதை அப்படியே ஸ்லீவுக்கும் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் நெக்குக்கும் கன்வெர்ட் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா ஸ்லீவில் கொஞ்சம் சிம்பிள் டிசைன்ஸ் போட்டு ஒரு கிராண்ட் லுக்கை கொண்டு வாங்க. அப்போ தான் 1500 பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு ப்ளவுஸை பிளான் பண்ணி நம்ம போட்ட மாதிரி இருக்கும். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட்டுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.